அம்பாறை மாவட்டத்தின் ஆலையடி வேம்பு கலாசார மண்டபத்தில் இன்று இலங்கையில் முதல் முதல் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளரான கணபதி பிள்ளை தேவராசாவின் 31வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. அம்பாறை மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன், மாகாண சபை உறுப்பினர் கலையரசன் ஆகியோருடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரனும் கலந்து கொண்டார்.
1985ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி இந்த தேவராஜ் அவர்கள் சுற்றி வளைப்பு செய்யப்பட்டு கொண்டவன்டுவானிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஊடக அடக்குமுறை நிறுத்தப்பட்டது என்று நான் சொல்லவில்லை. ஊடகவியலாளர்களுக்கான அச்சுறுத்தல் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய நிகழ்வை கூட ஊடகவியலாளர்களுக்கு பலர் கேட்டிருக்கின்றார்கள் தொலைபேசியில். அதைவிட ஊடகவியலாளர்களை பலர் அச்சுறுத்துகின்றது, பலர் அவர்களை விமர்சிக்கின்ற நிலைமை ஒரு நேரடியான அச்சுறுத்தல், நேரடியான துப்பாக்கி நீட்டாவிட்டாலும் கூட மறைமுகமாக அவர்களுக்கு துப்பாக்கி நீட்டப்படுகின்றது. அது உண்மை. அது தமிழ் ஊடகவியலாளர்கள் என்கின்ற பார்வை என்பது, அல்லது தமிழ் பேசும் ஊடகவியலாளர்கள் என்பவர்களை ஒரு இனவாதிகளாக பார்க்கின்ற சிந்தனை தொடர்ச்சியாக இந்த நல்லாட்சி அரசாங்கத்திலும் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இங்கு தொடர்ந்து உரையாற்றிய அரியநேத்திரன் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவின் அண்மைக்கால நடவடிக்கைகள் மற்றும் அவர் தெரிவிக்கும் கருத்துக்கள் தொடர்பிலும் கடும் அதிருப்தியை வெளியிட்டார்.
சிங்கள மக்களின் குரலாக சாதாரண ஒரு புத்த பிக்குவை தான் பார்க்கின்றேன் என்று கூறுகின்றது. மக்களின் குரலுக்காக மக்கள் பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள். அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள் மக்களுக்காக. நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே கூடி சொன்ன வைத்திருக்கின்றோம். அதுபோன்று சிங்கள மக்கள் இருக்கின்றார்கள், முஸ்லிம் மக்கள், முஸ்லிம் பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள். அவர்தான் மக்களின் குரல். ஆனால் மட்டக்களப்பிலே ஒரு சாதாரண ஒரு விகாரையிலே இருக்கக்கூடியவர் சிங்கள மக்களின் குரலாக செயல்படுவார் என்கின்ற ஒரு விடயத்தை அவர் கூறியதன் மூலமாக அவரை நற்சான்றிதழ் கொடுத்து அவரை ஒரு நல்ல பிரஜையாக கூறிவிட்டு சென்றிருக்கின்றார். முன்பு 28,000 சிங்கள மக்கள் வாழ்ந்ததாக அவர் கூறியிருக்கின்றார். உண்மையிலே நான் அதை புள்ளி விவரம் கூட நான் அவருக்கு நான் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இறுதியாக நடந்த புள்ளி விவரம் 1981ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு நாங்கள் புள்ளி விவரங்கள் ஒழுங்காக செய்யப்படவில்லை. 1981ஆம் ஆண்டு புள்ளி விவரம் செய்கின்ற போது மட்டக்களப்பில் இருந்த சிங்கள மக்களின் தொகை 10,604 பேர். ஆனால் யுத்தம் இடம்பெற்ற காலத்திலே அவர்கள் படிப்படியாக தாங்களாகவே விரும்பி பல இடங்களிலே சென்று விட்டார்கள். அந்த சென்ற மக்களை மீண்டும் குடியேற்ற வேண்டும் என்பது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் வர வேண்டும், அவர்களை குடியேற்ற வேண்டும். ஆனால் அவர்களின் பெயரை வைத்து இன்னும் பலரை, இன்னும் பல மாவட்டங்களிலே இருப்பவர்களை கொண்டு மேலதிகமாக குடியேற்றுவதை தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒருபோதும் அதை அனுமதிக்காது.